பிரான்ஸ் நாட்டில் ஈழத்தமிழர் ஒருவர் சாதனை மருத்துவத்துறையில். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஆப்பிள் நிறுவனம் வந்து இப்போ ஒரு டிஜிட்டல் வாட்சை இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க. இப்போ சில பிள்ளைகள் வெளியே போனால் உடனே மொபைல் ஃபோனுக்கு அலர்ட் வர்ற மாதிரி, அதே போல் பிரான்ஸில் ஒரு போட்டி ஒன்று நடைபெற்றிருக்குது. அதாவது சிறுவர்கள மன உளைச்சல், அவர்கள் வந்து வெளியே போகிறாங்க, பள்ளிக்கூடம் போகிறாங்க, அவங்களோட மனசுக்குள்ளே ஏதாவது தாக்கங்கள் இருக்குமென்னு சொன்னால் உடனடியாக இது வந்து மொபைல் ஃபோனுக்கு சமைக்க செய்யுது. அப்போ இந்த கருவியை வந்து ஒரு காப்பு வடிவான அல்லது டிஜிட்டல் வாட்ச் வடிவான கருவியை வந்து எங்களோட ஈழத்தமிழர் சுஜீவன் முருகானந்தம் சுஜீவன் என்றவர் வந்து இந்த போட்டியில் கலந்து கொண்டு கண்டுபிடிச்சிருக்கார், தயாரிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அப்போ கிட்டத்தட்ட 81 பேர் கலந்து கொண்ட இந்த போட்டியில இறுதிக்காக 6 பேரை தெரிவு செய்திருக்காங்க. இந்த 6 பேரும் வாக்களிப்பு ரீதியில வந்து யாருடைய கருவி சிறந்ததுன்னு சொல்லி நிரூபிக்க முடியும். ஸோ அந்த வகையில் வருகிற 14ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை யூரோப் நேரம் 12 மணிக்கு முதல்ல நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்ல வந்து யார் வேணுமென்றாலும் யூரோப்பில் இருந்தேன் இல்லை, பிரான்ஸ்ல இருந்தேன் இல்லை, உலக வாழ் தமிழர்கள் எங்கிருந்தாலும் இவருக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுக்கலாம். அதாவது நீங்கள் இவருக்கு ஓட் பண்ணலாம். ஸோ அதுக்குரிய லிங்க் தான் கீழே கொடுத்துருக்கேன். அப்போ உங்களோட ஓட்டின் அடிப்படையில் ஒரு தமிழராக இவரை பிரான்ஸில் வந்து இந்த விஞ்ஞானத்துறை இந்த அளவுக்கு சாதனை செய்த நிறைய இளைஞர் ஜோதிகள் இருக்காங்க. அதில் ஒருவராக தான் இந்த சுஜீவன் இருக்கிறார். ஸோ இவரை நாங்கள் ஊக்குவிக்கும் முகமாக என்னுடைய ஓட்டை நான் செலுத்திட்டேன். ஸோ நீங்களும் வந்து கீழே இருக்க இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை பயன்படுத்தி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தமிழனாக உலகவாழ் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அது இலங்கையாக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், எந்த ஒரு நாடாக இருக்கட்டும், நீங்கள் தமிழராக இருந்தால் இந்த லிங்கை பயன்படுத்தி அவருக்கு உங்களோட ஓட்டை செலுத்தலாம். விஞ்ஞானத்துறையில் வந்து ஒரு சாதனை இது. குழந்தை பிள்ளை பாருங்கள், குழந்தை பிள்ளைகள் மன உளைச்சல் இருக்காங்கன்னு சொல்லி அது உடனடியாக அந்த மொபைல் ஃபோனுக்கு ஒரு அலர்ட்டை கொடுக்குற மாதிரி ஒரு கருவி தான் இது. ஸோ அதை கண்டுபிடிச்சி சாதனையாளர்களுக்கு மத்தியில் இவங்க தெரிவு செய்யப்பட்டிருப்பாங்க. இப்போ இவங்களில் யார் சிறந்தான்னு சொல்லி நாங்கள் கொடுக்குற இந்த ஓட்ஸினூடாகத்தான் தெரிவு செய்ய போகிறாங்க. கோலேஜர்ன்னு சொல்லி ஒரு கருவி தான். நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கீழே பாருங்கள், ப்ளூ கலரில் பட்டன் இருக்கும் ஓட் பண்ண சொல்லி. ஸோ அதை கிளிக் பண்ணி விட்டீங்களாண்டா ஓகே ஆயிரும். பிறகு 18ஆம் தேதி மட்டும் ரிசல்ட் என்ன மாதிரின்னு சொல்லி அறிவிப்பாங்க. ஸோ அந்த இணையதளத்தில் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது வேலை செல்லின்னு சொன்னால் என்னுடைய வலைதளத்தில் போயிட்டு பாருங்க, அந்த லிங்கை நான் கொடுத்துருப்பேன். Nerikkalam.infoல போய் பாருங்க, மேலதிக சேவைகளுக்குள்ள அந்த வலைதளத்தில் லிங்கை கொடுத்துருப்பேன். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி இவருக்குரிய ஓட்ஸை வந்து நீங்கள் போடுங்க. கட்டாயம் இல்லை, ஒரு தமிழனாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு அங்கீகாரம் உண்டாங்க அந்த இடத்துல கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்களாக இருந்தால், முக்கியமாக தமிழர் நினைக்க மாட்டாங்க, நினைச்சிங்களாக இருந்தால் இந்த வேலையை செய்யுங்க. அத்தோட 18ஆம் தேதி வர ரிசல்ட்டுக்கு பிறகு அவரை பாராட்டி நினைக்கிறவங்களும் பாராட்டி கொள்ளுங்க.